ஐயோ, ஆ எல்லாரும் நின்னுட்டாங்க. கொஞ்சம் அப்படி எடுத்துன்னு போயிடலாமா?
செட் பண்ணி.
இங்கு வீற்றிருக்கும் எல்லோருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள். இந்த இனிய நாள் சந்தோஷமான நாள், எல்லோரும் சந்தோஷமா இருக்கக்கூடிய நாள். இன்று ஆங்கில ஆங்கில முதல் வருடம், தமிழ் முதல் வருடம், ஆங்கில முதல் வருடம். இன்று எனக்கு அடுத்து முக்கியமான விஷயம் இன்னைக்கு என்னன்னா, இன்னைக்கு சந்தோஷமான நாள் என்றால் என்னுடைய முதல் முதல் மகன் பிறந்த நாள் என்று ஜனவரி ஃபர்ஸ்ட் பிறந்த நாள். நான் வந்து எங்க அம்மா சொல்லுவாங்க, நான் அது போல பையன் பிறந்திருக்கம்மான்னு சொல்லும்போது எங்க அம்மா உடனே சொன்னாங்க, ஏய் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல நீ தமிழ் வருஷ வருஷ பிறப்புன்னு இருந்தாலும் நீ பிறந்த, உன் பையன் வந்து ஆங்கில வருஷ பிறப்புல பிறந்திருக்கிறான், அதனால சிமிலாரிட்டி இருக்குது, அதனால நீங்க வந்து உன்னுடைய வருஷ உன்னுடைய பர்த்டேவை யாரும் கொண்டாட மாட்டாங்க, உன் பையனுடைய பர்த்டே உலகம் பூரா கொண்டாடுவாங்களா அப்படின்னு எங்க அம்மா சொன்னாங்க. இன்னைக்கு எனக்கு ஞாபகம் இருக்குது. ஆஹ் அது வந்து அது ஒரு சந்தோஷமான நாள். ரெண்டாவது வந்து இந்த கணினி, இந்த இலவசமா கணினி இன்னைக்கு நம்ம ஆரம்பிக்கிறது வந்து இதுக்கு பூராவும் என்னுடைய சன்னு தான் ஸ்பான்சர் பண்ணாரு. நான் அவர்கிட்ட சொன்னேன், இது போல செய்யணும் அப்பா, நான் எல்லாத்துக்கும் நான் காசு தரேன் அப்படின்னு சொல்லி அவர் தான் அந்த பணம் பணம் மூணு கம்ப்யூட்டரு பிரிண்டரு எல்லாம் அவர் தான் வாங்கி கொடுத்தாரு. அது இன்னைக்கு அவருக்கு ஒரு நன்றி நான் சொல்லிட்டு உங்க மூலமா சொல்லிக்கிறேன். அடுத்தது அடுத்தது இங்க வரவேற்புரையில நான் சொல்ல வேண்டிய விஷயம் ரொம்ப முக்கியமா மூணு பேரு. திவாகர் பத்மராஜ் அப்படின்றவர் இவருடைய நெருங்கிய நண்பர். அவர் வந்து பிஇ படித்தவர், இண்டஸ்ட்ரியல் இது IT ல பிர- பிரபலமானவர். லண்டன்ல வந்து ரொம்ப நாள் அண்டர் லண்டன்ல இருந்திருக்கார். லண்டன்ல ஒரு ஏழு எட்டு பத்து வருஷம் அங்க இருந்து அங்க ஒரு தொழிலை ஆரம்பிச்சு அங்க ரொம்ப நாள் வேலை செஞ்சுட்டு இப்ப இங்க வந்திருக்காரு. எங்க வந்திருக்காரு? இப்ப அவர் ஊரு குருராஜபாளையம், ஒடுக்கத்தூர் பக்கத்துல குருராஜபாளையம் ஊருக்கு வந்து இந்த இடத்துல ஒரு கம்பெனியை வச்சு அந்த கம்பெனில வந்து ஒரு பத்து முப்பது பேருக்கு வேலை கொடுத்துருக்காரு. சொந்த ஊர்ல வந்து தம்ம ஊர்ல இருக்கிறவங்களுக்கு வேலை கொடுத்து அவங்களை என்கரேஜ் பண்றாரு. அதோடு கூட இல்லாமல் அவர் இன்னொரு சர்வீஸ் பண்றாரு. ஆன்லைன்ல வந்து இப்ப டீச் பண்றாரு. எது? கம்ப்யூட்டர் ஆன்லைன்ல டீச் பண்றாரு. கிராஜுவேட்ஸ் யார் இருந்தாலும் சரி, அவர் மூலமாக நீங்க Training ஆன்லைன் கிளாஸ் எடுத்தாக்கா கம்ப்ளீட் பண்ணாக்கா அவரே வேலை கொடுக்குறாரு. நீங்க மு- முடிச்ச உடனே ஒரு ஆறு மாசத்துல நீங்க கம்ப்ளீட்டா Training முடிச்சிட்டீங்கன்னா அவங்களுக்கு வேலையும் அவர் கொடுக்குறாரு. ஸோ அதனால தான் நான் முக்கியமா அவர் வந்து இதுக்கு இந்த மீட்டிங்க்கு முக்கியமானவர் அவர். அதனால தான் அவர் இந்த கம்ப்யூட்டரை வந்து அவர் மூலமாக ஓப்பன் பண்ணணும்னு எனக்கு ஒரு ஆசை. அவரை கேட்ட உடனே அவருக்கு பல வேலைகள் நிறைய உண்டு. இன்னைக்கு கூட பிஸியா இருக்கிறாரு. இன்னைக்கு எனக்காக தான் அவர் இங்க வந்திருக்காரு. உடனே அவர் போனோம் இப்போ. அதனால அவருக்கு வந்து அவர்களை வ- வருக வருக என்று வரவேற்கிறேன். அடுத்ததாக டாக்டர் விஸ்வநாதன், இவர் என்னுடைய நெருங்கிய நண்பர், என் உறவினர், என்னுடைய உறவினர் கூட. இவர் அமெரிக்காவிலே இருந்து அமெரிக்காவிலே பத்து முப்பது வருஷம் அங்க வேலை செஞ்சு பிஹெச்டி பண்ணி அங்க வந்து சயின்டிஸ்டா இருக்கிறாரு. இப்போ வந்து ரிட்டையர்ட் ஆயிட்டு இப்போ சொந்த ஊர்ல இங்க வந்து ஏதாவது என்ன போல அவரும் அவங்க ஊருக்கு ஏதாவது செய்யணும்னு சொல்லி வேலூர்ல இருக்கிறாரு. வேலூர்ல இருந்து நிறைய த- ஏழை மக்களுக்கெல்லாம் இவர் உதவி செய்யறாரு. பிடி செங்கலராயன் ஒரு இன்ஸ்டியூட் இருக்குது மெ- மெட்ராஸ்ல. அந்த இன்ஸ்டியூட்ல பத்து லட்சம் ரூபாய் என்டோன்மெண்ட் கிரியேட் பண்ணி அதுல வர்ற வட்டியை எடுத்து அந்த பள்ளியில படிக்கிற மாணவர், கல்லூரியில படிக்கிற மாணவர்களுக்கு மூவாயிரம் மூவாயிரம்னு மு- முப்பது பேருக்கு கொடுக்குறாரு. முப்பது முப்பத்தஞ்சு பேருக்கு கொடுத்துட்டு இருக்கிறாரு. ஒரு பெரிய சேவையை செஞ்சுங்கிறாரு. அவர் என்ன பார்த்து சொல்ல, அண்ணாச்சி நீங்க நிறைய வேலை செய்றீங்கன்னு. நான் சொன்னேன், உங்க சேவைக்கு முன்னால நான் நத்திங்கு, உங்க கால் தூசி தான் நானு அப்படின்னு அவர் அடிக்கடிக்கு நான் சொல்லுவேன். அவரு நிறைய செய்யறாரு. நிறைய ஏழைகளுக்கெல்லாம் பணம் கொடுக்குறாரு. எத்தனையோ பசங்களை படிக்க வைக்கிறாரு. அதனால காலேஜுக்கு பணம் எல்லாம் கொடுக்குறாரு. ஒ- ஒர்த்தையா இருக்கிறவங்களுக்கு கொடுக்குறாரு. அதனால அவரை பத்தி நான் சொ- சொல்றது இவ்வளவுதான் என்னால சொல்ல முடியும். அவர் அவர் பேசும்போது அவரை பத்தி சொல்லுவாரு. அவரே வருக வருக என்று வரவேற்பான். அவரு என்னை நெருங்கிய நண்பர், ரொம்ப நாளா தெரியும் அவரு. அவர் ஒரு அக்ரிகல்ச்சர் ஆபீசர், விவசாய விவசாயத்துறையில ஆபீசரா இருந்து ரிட்டையர்ட் ஆனவர். ஆல் இந்தியா ரேடியோல இருந்தவர். அழகாக பேசுவாரு. நிறைய புத்தகங்களை எழுதியிருக்காரு. நிறைய புத்தகங்களை எழுதியிருக்காரு. ஃபாரஸ்ட்டை பத்தி எழுதியிருக்காரு. எங்களுக்கு தெரியாத விஷயம் கூட நிறைய விஷயங்களை அவர் புத்தகங்களை எழுதியிருக்கிறாரு. ஆஹ் அவர் வந்து அவரு பூமி பூமின்னு ஒரு அறக்கட்டளை வச்சிருக்கிறார் அஹ் தெற்குப்பட்டுல. அந்த அறக்கட்டளை மூலமாக நிறைய சேவை செய்யறாரு. ஊர் மக்களுக்கெல்லாம் அஹ் நிறைய சேவை பண்றாரு. அக்ரிகல்ச்சர் சம்பந்தமாக விதைகள், நல்ல விதைகளை கொண்டாந்து கொடுத்து அதிகமான உற்பத்தி பண்றதுக்கெல்லாம் அவர் சொல்லி கொடுக்குறாரு. சாயில் கன்சர்வேஷன், அப்புறம் இது தண்ணி, நீர் நீர் நீரை பத்தி நிறைய எழுதியிருக்காரு. எப்படி நீரை சேமிக்கணும் அப்படின்றத பத்தி எழுதியிருக்காரு.
அவர் வந்து நிறைய சர்வீஸ் வந்து Training எல்லாம் கொடுத்துருக்காரு. லோக்கல்ல இருக்கிற அந்த வில்லேஜஸ் எல்லாம் கூப்பிட்டு Training எல்லாம் கொடுத்துருக்காரு நிறைய. அவர் ஒரு பெரிய மகா சேவை செய்து கொண்டு இருக்காரு. அவர் தெற்குப்பட்டில் இருக்காரு. அவரு அவரை நான் இதை அழைச்சிருக்கிறேன். காரணம் என்னன்னா, நம்ம வில்லேஜ் அவர் பார்க்கணும், நம்ம வில்லேஜுக்கு ஏதாவது முடிஞ்சு அவர் மூலமா ஏதாவது உதவி செய்ய முடியும்னா உதவி செய்வாரு. அதனால்தான் அவரை நான் அழைச்சேன். அவரை வருக வருக என்று வரவேற்கின்றேன். அடுத்தது என்னுடைய பால்ய நண்பர் நரசிம்மன். நரசிம்மன் இருக்காரு. அவர் வந்து நானும் அவரும் இந்த இந்த பள்ளியில வந்து நானும் அவரும் ஒன்னாவது ரெண்டாவது அஞ்சாவது வரைக்கும் படிச்சோம். இந்த பள்ளியில அவர் ரொம்ப எனக்கு நெருங்கிய ரொம்ப, நான் மறந்துட்டேன் அவரை. அவர் என்னை ஞாபகப்படுத்தி நாங்க ரெண்டு பேரும் இப்போ டியரஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டோம், பழைய நண்பர்கள். அவரை வருக வருக என்று வரவேற்கிறேன். அடுத்தது என்னுடைய நண்பர் இவர் இவர் வந்து மிஸ்டர் தம்புசாமி. இவர் நான் பிஎஸ்சில கிளாஸ்மேட் எனக்கு. இவர் வாணியம்பாடியில நாங்க ரெண்டு பேரும் படிச்சோம். ஃபாரஸ்ட் காலேஜ் ரெண்டு வருஷம் படிச்சோம். அங்கேயும் நாங்க ரெண்டு பேரும் ஒன்னா படிச்சோம். அவர் எனக்கு ரொம்ப நாள் நீண்ட நாள் நண்பர், ஒரு அறுபது வருஷம் நண்பர் அவர். அவரே வருக வருக என்று வரவேற்கின்றேன். உம் அடுத்தது அவரு உங்களுக்கு எல்லாம் தெரியும், மிஸ்டர் வேலாயுதம். வேலாயுதம் வந்து அவர் எல்லாத்துக்கும் எல்லா வேலையும் அவர் தான் செய்யறாரு. அவர் ஒரு ட்ரஸ்ட் மெம்பர். இந்த அறக்கட்டளையில அவர் முக்கியமான நண்பர். இவரும் ஒரு அறக்கட்டளை நண்பர். இவரும் அறக்கட்டளை நண்பராக இருக்கிறாரு, அவரும் அறக்கட்டளையில் இருக்காரு. அவர் வந்து இந்த எல்லா வேலையும் எந்த வேலை சொன்னாலும் உடனே செய்வாரு. இப்ப செடி வேணும்னா உடனே செடியை கொண்டாந்துட்டாரு. அதனால அவரு அவருடைய சேவையை ரொம்ப மகத்தான சேவை. அவரே வருக வருகின்ற வரவேற்கின்றேன். அடுத்தது அவரு மிஸ்டர் முருகன். முருகன் அவருடைய சன்னு, ரெண்டு பேருமே ரொம்ப அருமையான நண்பர்கள். எல்லா உதவியும் பண்ணுவார். அவர் முருகன் வந்தாரு லைப்ரரியன் வந்து எந்த வேலை சொன்னாலும் உடனே அடுத்த செகண்ட் செய்யக்கூடிய ஆளு. அவர் வந்து இந்த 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 ஃபங்க்ஷனுக்கு நிறைய அவர் ஈடுபாடு செஞ்சிருக்காரு. அவரே வருக வருக என்று வரவேற்கின்றேன். அவருடைய சன் ஜெயமோகன், அவர் வந்து ஒரு எழுத்தாளர். அவர் அழகா வந்து நிறைய புத்தகங்கள் எழுதியிருக்காரு. அவர் எழுதுற புத்தகத்தை கூட இன்னைக்கு நான் தன்னம்பிக்கை தன்னம்பிக்கை ச பெறுவோம் சாதனை பெறுவோம் என்ற ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு. பிரைஸ் எல்லாம் வாங்கியிருக்காரு. அதுக்கு இந்த புத்தகத்தை இந்த பசங்களுக்கு நான் கொடுக்கலான்னு இருக்கிறேன். இந்த புத்தகத்தை உம் அவரை வருக வருக என்று வரவேற்கின்றேன். உம் ஸோ வெரி குட். நான் முக்கியமா நான் சொல்லி சொல்ல விரும்பப்படுறேன்னாக்கா, உத்தரப்பிரதேசத்துல ஒரு சின்ன வில்லேஜ், பேரு மறந்துட்டேன். அந்த வில்லேஜ்ல மொத்தமே நூறு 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 நூத்தி பத்து கிராமம் வீடுகள் தான் இருக்குது. அந்த அந்த ஊர்ல இருந்து ஐம்பத்தி ஒரு பேர் ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் பாஸ் பண்ணிருக்காங்க. ஐம்பத்தி ஒரு பேர் ஐம்பத்தி ஒரு பேர் ஒரே வில்லேஜ்ல டிஃப்ரெண்ட் ஃபேக்கல்ட்டில. எப்படி ஐஏஎஸ்ல பத்து பேர், ஐபிஎஸ்ல, ஐஎஃப்எஸ்ல, Indian postal service, Indian audit service, central service நிறைய இருக்குது. அதுல வந்து அது போல பாஸ் பண்ணிருக்காங்க. அது போல இந்த நன்னேரில இந்த பசங்க பூராவும் இருபது வருஷத்துல இவங்க எல்லாம் ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ், ஐஆர்எஸ் இது போல ஆகணும்னு நான் ஆசைப்படுறேன். அதுக்கு அதுக்கு உந்தியா இந்த கம்ப்யூட்டர் Training சென்டர் நான் ஆரம்பிக்கிறேன். காரணம், இப்ப எல்லாம் கம்ப்யூட்டர் இல்லாம எந்த வேலையுமே நடக்காது. எல்லா வேலைக்கும் கம்ப்யூட்டர் is important. அதனால பசங்களுக்கு வந்து கம்ப்யூட்டர் நம்ம கட்டாயம் நம்ம சொல்லி கொடுத்தே ஆகணும் கம்ப்யூட்டர். அதனாலதான் இந்த ஃப்ரீ கம்ப்யூட்டர் நான் ஆரம்பிச்சேன். கம்ப்யூட்டர் எங்கேயுமே ஃப்ரீயா சொல்லி கொடுக்க மாட்டாங்க, ஏதாவது காசு வாங்கியிருந்தா சொல்லி கொடுப்பாங்க. ஆனா இந்த பசங்களுக்கெல்லாம் நம்ம ஃப்ரீயா கம்ப்யூட்டர் சொல்லி கொடுங்க ஒரே ஒரு எண்ணத்துல நான் இதை ஆரம்பிச்சிருக்கிறேன். கம்ப்யூட்டர் வந்து எல்லாருக்கும் சொல்லி கொடுக்கணும். கம்ப்யூட்டர் படிக்காதவன் இலிட்ரேட். இலிட்ரேட் அந்த காலத்துல கை நாட்டு பேர் வழின்னுவாங்க. கை நாட்டு பேர் என்ன அர்த்தம்? எழுது படிக்க தெரியாத கை நாட்டு வைப்பான். அதே போல இப்ப வந்து யாருக்கு கம்ப்யூட்டர் தெரியல அவன் கை நாட்டு பேர் வழி. இப்ப இவங்களுக்கெல்லாம் கம்ப்யூட்டர் எல்லாம் இவங்க கை நாட்டு பேர் வழி தான். Illiterate, they're not literate. லிட்ரேட்னா படிச்சுவன், இல்லிட்ரேட்னா படிக்காதவன். இப்ப அப்படி ஆயிடுச்சு. ஏன்னா இந்த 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 கலியுகத்துல வந்து இந்த இந்த இது இந்த பிளானட்ல வந்து நம்ம எல்லாரும் கம்ப்யூட்டர் படிச்சே ஆகணும். ஏன்னா இப்ப ஏஐ ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ்னு வந்திருக்குது. ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் எல்லாம் என்ன செய்யுதுன்னு தெரியல. ஆப்ரேஷன் அதே பண்ணுது. இப்போ அமெரிக்கால இருக்கிற டாக்டர் எல்லாம் பயப்படுறான், இந்த கம்ப்யூட்டர் வந்துருச்சு, இப்போ வந்து அதுவே ஆப்ரேஷன் பண்ணா எங்களுக்கெல்லாம் என்ன வேலை, அதனால நாங்க எங்க போறதுன்னு எல்லாம் டாக்டர்ஸ் எல்லாம் பயப்படுறான். ஏன்னா அவ்வளோ அட்வான்ஸ் ஆயிருக்குது கம்ப்யூட்டர். அதனால இந்த பசங்கெல்லாம் நல்லா படிக்கணும், இவங்க முன்னேறணும் அப்படின்னு சொல்ல ஒரே ஒரு எண்ணத்துக்காக இந்த Free Computer Centre நான் ஆரம்பிச்சிருக்கிறேன். இதை வந்து எல்லாம் நீங்க பயன்பெறணும், எல்லாரும் வரலாம். அதுக்கு வந்து நான் ஒரு சிலபஸ் போல போட்டு கொடுக்குறோம். அது ஐயா வந்து சொல்லிக் கொடுப்பாரு, அவர் தான் ஆரம்பிக்கிறாரு. அவர் வந்து எக்ஸ்பர்ட் அதுல. அதனால அவர் நிறைய டீச் பண்றதுனால அவர் மூலமாக இதை ஆரம்பிச்சு இது வந்து அவர் சொல்லிக் கொடுப்பாரு. கொஞ்ச நாளைக்கு சொல்லிக் கொடுப்பார், பிறகு நான் ஒரு ஆளை போட்டு நான் அதை சொல்லிக் கொடுக்குறேன். ம் சிவனேஸ் சிவனேஸ் பத்தி நான் ஒரு வார்த்தை சொல்லணும். ஏன்னா அவர் இந்த ஊருக்காரு. அவர் வந்து இந்த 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 ஊர்ல வந்து நான் சொன்ன மூணு விஷயம் ஒண்ணுன்னு. ஒரு விஷயம் வந்து நல்லா படிக்கணும், ரெண்டாவது விஷயம் வந்து லைப்ரரிக்கு போகணும், மூணாவது விஷயம் வந்து உடம்பை பாதுகாத்து எக்ஸசைஸ் பண்ணணும். மூணு, பொது அறிவுக்கு லைப்ரரிக்கு போகணும், படிப்பு வந்து வேலை வாங்குறதுக்கு ஸ்கூலுக்கு போகணும், உடம்ப நல்லா வச்சுக்கிறது, நல்லா ஹெல்த்தியா இருக்கிறது எக்ஸசைஸ் பண்ணணும், இது போல யோகா பண்ணணும். இதெல்லாம் முக்கியமானது. அதனால இந்த குழந்தைங்கள்லாம் இப்ப யோகா போறாங்க, எக்ஸசைஸ் பண்றாங்க, இப்ப நல்லா ஹெல்த்தியா இருக்கிறாங்க. அவங்களுக்கு வியாதி எல்லாம் கூட வராது. நல்லா எக்ஸசைஸ் பண்ணி நல்லா யோகா பண்ணாங்க எந்த வியாதியும் வராது, நல்லா இருப்பாங்க, ஹெல்த்தியா இருப்பாங்க. ஹெல்த்தியா இருக்குன்னா சோறை வச்சிருந்தா சோ சித்திரம் எழுதணும். அது போல முதல்ல உடம்பு உடம்பு வச்சுக்கிருந்தா நம்ம எந்த வேலையும் செய்யணும். உடம்பு நல்லா இருக்குன்னா நல்லா எக்ஸசைஸ் பண்ணணும், யோகா பண்ணணும், எக்ஸசைஸ் பண்ணணும், வேலை பண்ணணும், டிசிப்ளினா இருக்கணும். இதுதான் முக்கியமானது. அதனால தான் அந்த குழந்தைங்களுக்கெல்லாம் நான் அதுதான் அடிக்கடிக்கு நான் சொல்ல விரும்புறேன். அதுக்கு வந்து இந்த சிவனேஸ் வந்து ரொம்ப உறுதுணையா இருந்து அவர் வந்து இவ்வளோ வேலை பண்ணியிருக்காரு. அவருக்கு வந்து நம்ம வந்து எல்லாரும் பாராட்டணும். ஏன்னா அவர் வந்து நான் நான் வந்து ஒரு பைசா அவருக்கு கொடுக்கறது, சம்பளம் கொடுக்கறது இல்லை. சம்பளம் இல்லாம அவர் ஏதோ பசங்கிட்ட வாங்கிட்டு நல்ல ஒரு Training கொடுத்துருக்காரு. எவ்வளோ பேர் மெடல் வாங்கி வந்திருக்காங்க. மாத்த அன்னைக்கு கூட ஒரு ரெண்டு பேர் இங்க வந்து தேர்ட் ரேங்க் ஒருத்தர் வந்தாங்க, ஒரு ஃபர்ஸ்ட் ரேங்க் ஒருத்தர் வந்திருக்காங்க. வெளியில எல்லாம் போய் விளையாட்டி பிரைஸு ட்ராஃபி எல்லாம் வாங்கி வந்திருக்காங்க. அது அவருடைய இதுதான், அவருடைய முயற்சி தான். அவர் முயற்சி இல்லைன்னா நம்ம இவ்வளவு தூரம் அந்த பசங்க வந்திருக்க மாட்டாங்க. அதனால அவருக்கு ஒரு நல்ல ஒரு இது பண்ணி கொடுத்துருங்க.
அடுத்தது முக்கியமா சொல்ல வேண்டியது, நான் என்ன அங்க செஞ்சேன்னா டிஸ்டன்ட் எஜுகேஷன் ஸ்கீம்னு ஒரு ஸ்கீம். நான் வந்து தொலைதூர கல்வி அப்படின்னு ஒண்ணு ஆரம்பிச்சோம். தொலைதூர கல்வினாக்கா படிக்காதவங்க, காலேஜுக்கே போகாதவங்கெல்லாம் ஒரு டிகிரி வாங்கலாம், காலேஜே நான் போகலன்ற ஒரு ஆசை வந்து நிராசை ஆயிடுச்சு அப்படின்றவங்களுக்கெல்லாம் நான் வந்து டிஸ்டன்ட் எஜுகேஷன் ஸ்கீம் வந்து ஆரம்பிச்சு அதில் படிக்க வச்சிருக்கேன். அதில் முக்கியமா வந்து நாலு பேர், முக்கியமா வந்து ஃபர்ஸ்ட் இந்த ரேணுகாம்பாள் எழுந்துணுமா, இந்த ரேணுகாம்பாள் இவங்க வந்து பிஏ படிச்சாங்க, அப்புறம் எம்ஏ படிச்சாங்க, இப்போ எம்ஏ டிகிரி ஹோல்டர் அவங்க. அதனால அவங்க வந்து டிஸ்டன்ட் எஜுகேஷன் ஸ்கீம்ல நாங்கள் படிக்க வச்சோம். ஆனா அந்த அறக்கட்டளைக்கு முன்னாலே அவங்கள படிக்க வச்சேன். அறக்கட்டளைக்கு பிறகு வந்த பின்னாடி அடுத்த ஆள் அது ஜனனி. ஜனனின்றது இது பிஏ பிஎட், பிஏ படிச்சு பிஎட் படிச்சு இப்ப எம்ஏ படிச்சுன்னு இருக்குது. இதுவும் அறக்கட்டளை மூலமாக பணம் கட்டி அது பிஏ டிகிரி வாங்கிருக்கு, பிஎட் டிகிரி வாங்கியிருக்குது. அடுத்தது வந்து சங்கீதா. சங்கீதா வந்து பிஏ பிஏ ஹிஸ்டரியில first first class, B A ஹிஸ்டரியில first class வாங்குறது ரொம்ப கஷ்டம். அது ஃபர்ஸ்ட் கிளாஸ் வாங்கியிருக்குது. நான் எப்படிம்மா வாங்கினேன் அப்படின்னு, பிஏல ஃபர்ஸ்ட் கிளாஸா கொடுக்க மாட்டானு இல்லை ஐயா, நான் அழகா எழுதுனேன், அண்டர்லைன் பண்ணி எழுதுனேன், ரெட் இங்கில் எழுதுனேன், அதனால எனக்கு ஃபர்ஸ்ட் கிளாஸ் இருந்துச்சு. அதனால அது அது வந்து அதனுடைய அதனுடைய இது திறமையை போற்ற வேண்டிய விஷயம். அது வந்து சங்கீதா. அடுத்தது வந்து சசிரேகா. எங்க சசிரேகா? எங்க அங்க சமையல் பண்ணிங்கிறாளா? சரி கூப்பிடு, வந்திருக்கு. அவங்க அதிகம் போயிட்டாங்க. சசிரேகான்னு ஒருத்தர், அவங்கள எம்எஸ்சி படிக்க வச்சேன், அப்புறம் பிஎடும் படிக்க வச்சேன். அவங்க எம்எஸ்சி படிச்சுட்டு பிஎடும் முடிச்சிட்டாங்க, டிகிரி வாங்கிட்டாங்க. ஸோ இன்னும் ரெண்டு பேர், உங்க தம்பி பேர் என்னம்மா? இன்னொருத்தன் உங்க பையன் ஆ சரவணன். சரவணன் ஒருத்தருக்கு பணம் கட்டியிருக்கேன், அவர் படிச்சுட்டு இருக்காரு. ஆனா இன்னைக்கு வரல அவரு. ஒரு ஆறு ஏழு பேர் நான் வந்து இது போல டிஸ்டன்ட் எஜுகேஷன் ஸ்கீம்னு நானே வச்சுக்கிட்டு அந்த ஸ்கீம்ல வந்து நாங்க எஜுகேஷன் கொடுத்துட்டு இருக்கிறோம். அது ஒரு ஒரு அது ஒரு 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 ஸ்கீம் போல பண்ணிட்டு இருக்கேன்.
நான் போக சொன்னேன் இப்போ.
இப்போ இப்போ வந்து இவங்களை வந்தவர்களை எல்லாம் நம்ம பாராட்டணும், அவங்களுக்கு வந்து பொன்னாடை போத்தணும். பொன்னாடை போத்த போடும். இப்போ ஒரு யாராவது நீ ஏந்துக்குமா, அது எடுமா, அது ஏன் துணி அதை எடு, நான் முதல்ல நான் பண்ணி அதை கூட அப்படியே கூட. ம் சரி, இல்லை அது இல்லை அது அது கீழே கத்து முதல்ல இது அது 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 மூணு இருக்கும், ரெண்டு மூணு, ரைட் ரைட்.
ராகுல் போட்டோ எடு.
இது திரு டாக்டர் நாதன் விஸ்வநாதன் அவர்களுக்கே பொன்னாடை போற்றப்படுகின்றது. அடுத்தது அடுத்தது மிஸ்டர் திவாகர். திவாகருக்காக இது பொன்னாடை போற்றப்படுகிறது.
அடுத்தது மிஸ்டர் ஞான சூரிய பகவான், அவருக்காக அதெல்லாம் இல்லை, அது இன்னும் டவல்ஸ். நீ எழுதுவாமா?
எல்லாம் எடுத்து வெளியே வச்சிடுறான், அவனுக்கு தேவையாகிறது எடுத்துப்பாரு.
இதெல்லாம் வாங்க, ஒரு ஒரு எழுதுவா எழுதுவா. இது ஒவ்வொருத்தருக்கா போடு. அவர் பெரியவருக்கு போடு, கொண்டு பெரியவருக்கு பெரியவருக்கு போடு. நீ வாமா, நீ வா. நீ வந்து அடுத்தவருக்கு போடு, அடுத்தவருக்கு, அடுத்த ஆளுக்கு. ஒவ்வொருத்தரா வாங்க, நீ வா. நீ அடுத்த அடுத்தவருக்கு போடு. டேய் போ, போய, என்ன அவ்வளவு வெட்கப்படுற? இந்தா அடுத்தவருக்கு, அவருக்கு போடு. ஆ, அவர் ரெண்டாரா? ஆ, இந்தாப்பா. ம், உனக்குதான்பா, ஏந்திர ஏற முடியல. ஆ. அடுத்தது இவங்க நாலு பேருக்கும் டிஸ்டன்ட் எஜுகேஷன் ஸ்கீம். வாங்க வாங்க வாங்க, அவங்களுக்கு முக்கியமா நான் போடணும்.
அவருடைய படம் எல்லாம் போட்டு
வாமா
பாம்பு கட்டு கொடுத்து Right now it is available.
வாங்க.
அதுக்காக
இவங்களெல்லாம் நம்ம ஆனர் பண்ணணும். ஏன்னா இவங்க கஷ்டப்பட்டு படிச்சு டிகிரி வாங்கியிருக்காங்களே. நம்ம ஒரு டிகிரி வாங்குறதுக்கே அவ்வளோ கஷ்டப்பட்டு ரெண்டு டிகிரி வாங்கியிருக்காங்க இவங்க. ஆ. இது வந்து இன்னொரு விஷயம், இது வந்து குரூப் ஃபோர் பாஸ் பண்ணியிருக்குது. நான் சொல்லி கொடுத்து குரூப் ஃபோர் பாஸ் பண்ற முதல் ஆள் இது. குரூப் ஃபோர் பாஸ் பண்ணி குரூப் டூவும் பாஸ் பண்ணி இப்போ படிச்சு எழுத போகுது. எப்படி ஒரு வேலை கையில இருக்குது, இன்னொரு வேலை இனிமேல் வந்தா வரும், இல்லைன்னாலும் பரவாயில்ல. நான் சொல்லிட்டேன், ஒரு வேலை வந்தாலும் போதுமா அப்படின்னு இருக்கேன். Wish all the best.
சரி, யாருன்னா கொடுப்பாங்க.
ஆ, எங்க இருக்கு? ஆ சரி, நாங்க போடு,
எனக்கு போட்டு பாரு.
அவருக்கு போடுங்க. நீங்க போடுங்க, நீங்க கூட போடலாம். போடுங்க, நீங்க போடுங்க. இல்லை,
இல்லை, உங்க கையில்
ஆ சரி சரி, right right. Hello, Dinakaran reporter நமக்கு நம்மளுக்கு வந்திருக்காரு, நம்மளுடைய ஃபங்க்ஷனை பார்க்கறதுக்காக. All the best.
சின்ன ரிக்வஸ்ட். நான் என் சார்பா என் சார்பா
ஆ ஆ உங்க சார் நீங்க போடுங்க.
எங்கள் சார்பாக எழுத்தாளர் ஜெயமோகன் ஸ்ரீராஜன் அவர்கள்
ஓ, எனக்கா? Thank you thank you thank you thank you.
அடுத்தபடியாக நம்முடைய திவாகர் சார் அவர்களுக்கு எழுத்தாளர் ஜெயமோகன்.
Right right, சரி.
இப்போது மிஸ்டர் திவாகர் ஒரு வார்த்தையில உங்ககிட்ட பேசுவார். திவாகர் திவாகர் பத்மராஜு.